பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் பலவிதமான உதவி திட்டங்களை அறிவித்திருக்கிறது. எனவே அந்த உதவி திட்டங்களினுடைய ஒரு தொகுப்பை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். யாருமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளை வந்து தவறவிடக்கூடாது என்றதுதான் பிரதானமான நோக்கம். எனவே அவற்றினுடைய ஒரு தொகுப்பை இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். விமல் வீரவன்ச இருக்கார் தானே, அவரை வந்து கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருக்கிறது. அவற்றினுடைய ஒரு தொகுப்பையும் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். முதல்ல வந்து இடர் முகாமைத்துவ நிலையத்திடமிருந்து தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ள புதிய அறிக்கையில என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னு சொன்னா, இடர் முகாமைத்துவ நிலையம் வந்து இந்த பேரிடரினுடைய அழிவுகள் இருக்கு தானே, அது சம்பந்தமாக அவ்வப்போது புதுப்பிக்கப்பட்ட அறிக்கைகளை வந்து வெளியிட்டுக் கொண்டே இருப்பார்கள். இப்ப கடைசியா வந்திருக்கிற அறிக்கையின்படி 479 பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. 350 பேர் இதுவரை காணாமல் போயிருக்கின்றார்கள். இன்னமுமே அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. பல இடங்கள்ல வந்து மண்ணுக்குள்ள புதையுண்ட சடலங்கள் வந்து தோண்டி எடுக்கப்படுற காட்சிகள் வந்து நிறைய காணொளிகள் வந்து வெளியாகி கொண்டிருக்குது. பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து மனதை உருக்குகின்ற காட்சிகள் அந்த வீடியோக்கள் இருக்குது. எனவே அதை வந்து தவிர்த்து விடுவோம். இதுவரைக்கும் 350 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த பேரிடர் காரணமாக இதுவரைக்கும் 16,14,790 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 16,14,790 பேர். அதே போல முழுமையாக சேதமடைந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை இதுவரைக்கும் 1289 வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருக்கின்றன. பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை 44,556 வீடுகள் என இறுதியாக கிடைக்கப்பெற்ற புள்ளி விவரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இடைத்தங்கல் முகாம்கள், நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய இடைத்தங்கல் முகாம்கள் 1347 முகாம்கள். இதுல வந்து 51,765 குடும்பங்களைச் சேர்ந்த 1,88,974 பேர் அந்த இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருக்கின்றார்கள். எனவே யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, இந்த பேரிடர் காரணமாக வீடுகளை இழந்து வீட்டை திரும்ப முடியாமல் இடைத்தங்கல் முகாம்களில் வந்து 1,88,974 பேர் தங்கியிருக்கின்றார்கள். இது இடர் முகாமைத்துவ நிலையம் வந்து இப்ப இறுதியாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள விவரங்கள் ஆகும். பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் பல உதவி திட்டங்களை அறிவித்திருக்கிறது. அவற்றினுடைய ஒரு தொகுப்பை இந்த காணொலியில் பார்க்கலாம். யாருமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு உதவியை வந்து தவற விடக்கூடாது. நீங்கள் வந்து உங்களுடைய உதவிகளை வந்து பெற்றுக்கொள்ளணும் என்றுதான் என்னுடைய விருப்பம். அதில் வந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த வீடுகளை வந்து சுத்தம் செய்கிறதுக்காக ஏற்கனவே 10,000 ரூபா அறிவிக்கப்பட்டது. அந்த 10,000 வந்து இப்போ 25,000 அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சில பேருக்கு விளங்கல் என்று சொன்னீங்கள். அதாவது வந்து இப்போ வீட்டை சுத்தம் செய்யறதுக்கு மட்டும்தான், வீடை வந்து கட்டுறதுக்கு இல்லை. இப்போ வீடு வந்து உடைஞ்சிருந்தாலோ அல்லது கூரை ஏதாவது மாற்றணும் என்றாலோ அது வேற கணக்கு, அது வந்து தனியாக தெரிவின காசு. ஆனால் இது வந்து சும்மா சுத்தப்படுத்துறதுக்கு, தண்ணி இருந்தால் தண்ணியெல்லாம் அள்ளி வெளியில் கொட்டி போட்டு அந்த வீடெல்லாம் கிளீன் பண்ணி அதுக்குத்தான் இந்த காசு. எனவே அதற்குரிய தகுதி உள்ளவர்கள் தவறாமல் அதை பெற்றுக்கொள்ளவும். அடுத்த நிதி உதவி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடசாலை மாணவர்களுக்கு. பாடசாலை மாணவர்கள் இந்த பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு 25,000 ரூபாய் அரசாங்கத்தால் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இந்த உதவித்தொகைகள் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும். எனவே உங்களுடைய பிள்ளைகள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் வந்து ஆசிரியர்களிடமும் பாடசாலை அதிபரிடமும் தொடர்பு கொண்டு நிலைமைகளை விளங்கப்படுத்தி அவர்களுக்கு கூட தான் இது கிடைக்கும் என்று நினைக்கிறேன். எனவே வந்து தொடர்பு கொண்டு அந்த 25,000 ரூபாய் நிதியுதவியை வந்து தவறாமல் பெற்றுக்கொள்ளணும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள். அதே மாதிரி என்ன ஒரு விஷயம் என்று அறிவிக்கப்பட்டிருக்குது என்று சொன்னால், இப்போ பாதிக்கப்படாத இடங்கள் இருக்குது தானே, நாட்டில் வந்து எல்லா இடமும் பாதிக்கப்பட்டது இல்லை தானே, பாதிக்கப்படாத இடங்கள் இருக்கக்கூடிய பாடசாலைகள் இருக்குது தானே, அந்த பாடசாலைகளும் வந்து இப்போ மூடப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் 16ஆம் தேதி அந்த பாடசாலைகள் திறக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல பாதிக்கப்பட்ட இடங்களில் இருக்கிற பாடசாலைகள் இருக்குது தானே, அந்தந்த பாடசாலைகள் வந்து எப்போ திறக்கிற என்று சொல்லி அந்தந்த பகுதி நிர்வாகங்கள், கல்வி நிர்வாகங்கள் வந்து முடிவெடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு தகவல், காப்போத உயர்தர பரீட்சை வந்து இப்போ ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு தானே, இனி வந்து இந்த டிசம்பர் மாதம் பரீட்சைகள் கிடையாது. இனி எல்லா பரீட்சைகளும் வந்து இதுவரைக்கும் நடக்காத பரீட்சைகள் இருக்கல்லோ எல்லாம் வந்து இனி ஜனவரி மாதம் தான் நடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே டிசம்பர் மாதத்தில் ஏஎல் பரீட்சைகள் கிடையாது. அடுத்த உதவித்தொகை யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஏற்கனவே மகப்பொல என்ற பெயரில் வந்து அரசாங்கத்தால் நிதி உதவி வழங்கப்படுறது. அந்த மகப்பொல நிதி உதவி திட்டத்தில் வந்து ஒரு மேலதிக கொடுப்பனவு, எக்ஸ்ட்ரா காசு வந்து கொடுக்க போய் நம்ம என்று சொன்னால் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி. எனவே இதில் பாதிக்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி உங்களுக்கு மேலதிகமான ஒரு கொடுப்பனவு ஒன்று கிடைக்கும். அதையும் தவறாமல் பெற்றுக்கொள்ளவும். அடுத்த உதவி திட்டம் யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா கைத்தொழில் முயற்சியாளர்களுக்கு. இப்ப சின்ன சின்ன கைத்தொழில்கள் செய்கிறார்கள் இருப்பீங்க தானே, நாடு முழுக்க இருப்பீங்க. எனவே நீங்கள் உங்களுடைய பிசினஸ் வந்து இந்த பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ள சொல்லி கைத்தொழில் முயற்சியாண்மை அமைச்சு அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறார்கள். எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக வந்து தொடர்பு கொள்ள சொல்லி அதுக்கு வந்து ஒரு தொலைபேசி இலக்கம் ஒன்று தந்திருக்கணும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த தொலைபேசி இலக்கம் தான் 071 266 6660. இந்த இலக்கம் தான். எனவே இந்த இலக்கத்தை வந்து எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உடனடியாக நீங்கள் அறிவிக்கணும் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து எப்படிப்பட்ட பிஸ்னஸ், அது வந்து இந்த பேரிடர் காரணமாக எப்படி பாதிக்கப்பட்டது. எனவே இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து எடுத்து சொல்லி அந்த பதிவுகளை மேற்கொள்ளுமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. அதில் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ உங்களுடைய பகுதிகளில் வந்து பிரதேச செயலகம் இருக்குந்தானே, பிரதேச செயலகமோ அல்லது மாவட்ட செயலகமோ இருக்குந்தானே, அங்கே வந்து ஒரு உத்தியோகத்தர் ஒரு ஆள் இருப்பாராம். யார் அந்த உத்தியோகத்தர் என்று சொன்னால் கைத்தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சினுடைய ஒரு உத்தியோகத்தர் இருப்பார். அவரை போய் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அவர் இது சம்பந்தமாக மேலதிக விவரங்களை வந்து உங்களுக்கு சொல்லுவார்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு சில பல விளங்கலன்னு சொன்னால் ஃபோன் பண்ணி கேட்கும்போது கணக்கு கேள்விகள் கேட்பினம் தானே, அதுக்கு வந்து சரியான முறையில் பதில் சொல்ல முடியலை, இல்லை என்னென்ன விஷயங்கள் சொல்லணும்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் குழப்பங்கள் இருந்தால் நீங்கள் இவையில போய் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாவட்ட செயலகத்திலையும் பிரதேச செயலகத்திலையும் இருக்கக்கூடிய இந்த உத்தியோகத்தர்களை போய் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் ஆரண்டா கைத்தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி உத்தியோகத்தர் என்று சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் காட்டுவினம். அவரோட போய் கதைச்சு அவற்றை ஆலோசனைகளை பெற்று நீங்கள் இந்த உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த தொலைபேசி இலக்கங்களை மறக்க வேண்டாம். இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான உதவிகள் கிடைக்கும். அடுத்ததாக இன்னும் ஒரு உதவித்தொகை ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பொதுமக்களுக்கானதல்ல, ஆனால் செஞ்சிலுவை சங்கம் இருக்குத்தானே, செஞ்சிலுவை சங்கத்தில் வேலை செய்கின்ற பணியாளர்களுக்கான உதவித்தொகை. என்னென்னு சொன்னால், ஊபர் நிறுவனம் இருக்குத்தானே, ஊபர் நிறுவனம் வந்து ஏற்கனவே 65 மில்லியன் ரூபாய், 65 மில்லியன் ரூபாய் வந்து செஞ்சிலுவை சங்கம் ஊடாக இலங்கைக்கு வழங்கி இருக்கிறது, மக்களுக்காக வழங்கி இருக்கிறது. அந்த தொகை எல்லாமே வந்து மக்களுக்கு கிடைக்கும் என்று வைங்கவன். அது ஒரு பக்கம். அதை விட 17.5 மில்லியன் ரூபாய், 17.5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இலவச பயணங்களை வந்து அறிவித்திருக்கிறது செஞ்சிலுவை சங்கத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு. இப்போ ஒரு இடத்துல வந்து பாதிக்கப்பட்ட இடம் ஒன்று இருக்குது, அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து போகணும். அப்போ ஊபர் புக் பண்ணி போனால் அதுக்கு காசு கொடுக்க தேவையில்லை. ஆனால் செஞ்சிலுவை சங்கத்தில் வேலை செய்கிற ஸ்டாஃபாக இருக்கணும். நினைக்கிறேன் தங்களுடைய ஐடியை காட்டி, ஐடி நம்பரை காட்டி உறுதிப்படுத்தணும் போல இருக்கு. அப்படி வந்து இலவசமாக நீங்கள் பயணங்களை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மொத்தமாக 17.5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இலவச பயணங்களை ஊபர் நிறுவனம் வழங்குவதற்கு முன்வந்துள்ளது. இது செஞ்சிலுவை சங்கத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு மட்டும். அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான செய்தி. அந்த செய்தியை கேட்கக்குள்ளே வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இவ்வளவு பேரிடர், இவ்வளவு அழிவுகள், இவ்வளவு துயரம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த மனிதாபிமானமும் அந்த ஒற்றுமையும் இருக்கின்றதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குது. என்னென்னு சொன்னா, ரத்த வங்கி இருக்கல்லோ, அந்த ரத்த வங்கியினுடைய பணிப்பாளர் டாக்டர் லக்ஷ்மண் எதிரிசிங்க இன்றைக்கு ஊடகங்களுக்கு ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து தேசிய ரத்த வங்கி என்று சொல்லி ஒரு வங்கி இருக்குது. அங்க வந்து நாங்கள் கொடுக்குற ரத்தம், டொனேஷனாக கொடுப்போம் தானே ரத்தம், அதெல்லாம் வந்து சேமிச்சு வைக்கப்படும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்ப தேசிய ரத்த வங்கியில வந்து ரத்தம் காணாம இருந்தது. எப்பன்னு சொன்னா 3 நாளைக்கு முதல் ரத்தம் காணாம இருந்தது. அப்ப தேசிய ரத்த வங்கியால வந்து அறிவிக்கப்பட்டது, ரத்த குருதி கொடை வழங்குபவர்கள் வந்து டொனேட் பண்ண விரும்புபவர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ரத்தங்களை வந்து தானம் செய்யலாம் என்று சொல்லி. எவ்வளவு ரத்தம் தேவைப்பட்டதுன்னு சொன்னா 1500 டொனேஷன் தான் தேவைப்பட்டது. ஆனா இந்த அறிவிப்புக்கு பிறகு இந்த 3 நாள்ல மட்டும், இந்த 3 நாட்கள்ல மட்டும் 20,000 டொனேஷன்ஸ் வந்து சேர்ந்திருக்காம். அவ்வளவு பேர் வந்து ரத்தத்தை வந்து கொடுத்திருக்கிறோம். ஏன்னு சொன்னா எப்படியாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும், என்னுடைய ரத்தத்தை கொடுத்தாவது நான் காப்பாற்றணும்னு சொல்லி மக்கள் வந்து அவ்வளவு துடிச்சு போய் எங்களால் முயன்ற ஏதாவது உதவி செய்யணும்ன்றதுக்காக ரத்த தானத்தை வந்து அள்ளி அள்ளி கொடுத்திருக்கணும். 20,000 ரத்த கொடைகள் வெறும் 3 நாட்களில் கிடைக்கப்பெற்றிருப்பதாக இன்றைக்கு வந்து தேசிய ரத்த வங்கியினுடைய பணிப்பாளர் டாக்டர் லக்ஷ்மண் எதிரிசிங்க ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இது வந்து உண்மையில வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயமாகும். மக்கள் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள் என்பதற்கு இது மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இவ்வளவு பிரச்சனைகள் இங்கால போய்கொண்டிருக்கக்குள்ள அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா விமல் வீரவன்ச இருக்காரு தானே, அவருக்கு வந்து இன்றைக்கு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருக்கிறது. ஏன்னு சொன்னா நீதிமன்றத்துக்கு வந்து வரணும், ஒரு வழக்குக்காக வரணும், அவர் வந்து விரையில. நான் நினைக்கிறேன் சில வெள்ளப்பெருக்கு தானே, வெள்ளப்பெருக்கில் பெருசாக கவனிக்க மாட்டேன் பண்ணி போட்டு பேசாம வீட்டை இருப்போம் இருந்திருப்பார் போல இருக்கு. அதால நீதிமன்றம் சொல்லியிருக்குது, வெள்ளம் வந்தாலும் சரிதான், புயல் வந்தாலும் சரிதான், எது நடந்தாலும் சரிதான், ஊழல் செய்தாக்கள் தப்பவே முடியாது, எனவே வாங்கோ நீதிமன்றத்துக்கு என்று சொல்லி கூப்பிட்டது அவர் போகல. அதால வந்து இப்போ பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
இனி நான் நினைக்கிறேன் 2-3 நாளைக்கு இங்கே அதை ஒளிச்சிருந்து ஓட்டு பிறகு நீதிமன்றத்தில் போய் சரணடைவார்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இவருக்கு வந்து ஒரு ஊழல் ஒன்று செய்தவராம். அதாவது இவருடைய கட்சி வந்து ஒரு ஊழல் செய்ததாம். இவை வந்து தேசிய சுதந்திர முன்னணி என்ற கட்சி வச்சுக்காரல்ல விமல் வீரவன்ச, ஏன் வச்சுக்காரன்னு சொல்லி அவருக்கே தெரியுமோ தெரியாது. ஆனால் ஒரு கட்சி ஒன்று வச்சுக்கார், தேசிய சுதந்திர முன்னணி என்று சொல்லி. அந்த கட்சிக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்தால் வந்து 40 வாகனங்கள் கொடுக்கப்பட்டதாம். 40 அரச வாகனங்கள். ஆர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவான்னு கேட்டீங்கன்னு சொன்னா இல்லை இல்லை, இந்த கவர்மெண்ட் கடைசி வரைக்கும் கொடுக்காது, பழைய கவர்மெண்ட் கொடுத்திருக்குது 40 வாகனங்கள். அந்த 40 வாகனங்களை வந்து தவறான முறையில் பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு வந்து 9 மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தினாராம் விமல் வீரவன்ச. விமல் வீரவன்சவை கதைக்க விட்டா என்ன கதையெல்லாம் கதைப்பார்? நாட்டுப்பற்று, தேசப்பற்று, இலங்கை வந்து பௌத்த சிங்கள நாடு அப்படி இப்படின்னு மின்னி முழங்குவார். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரசாங்கத்துக்கே வந்து 9 மில்லியன் நஷ்டம் ஏற்படுத்திக்கார் 40 வாகனங்களை வச்சு தாறுமாறாக ஓடி. எனவே அது சம்பந்தமான வழக்கில் தான் நீதிமன்றம் வர சொன்னது, போகையில் இப்போ வந்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல பலவிதமான உதவி திட்டங்கள் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு இந்த உதவி திட்டங்கள் எல்லாம் போய் சேரணும் என்று சொன்னால் இந்த தகவலை வந்து அவர்களுக்கு சொல்லுங்க. எப்படி எப்படி போய் என்னென்ன உதவிகள் எடுக்கணும் என்று சொல்லி தயவு செய்து சொல்லுங்க. இது கூட நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்கின்ற ஒரு சிறிய உதவியாக இருக்கும். எனவே அந்த தகவல்களை வந்து அவர்களுக்கு சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.